மங்கையராய் பிறப்பதற்கே நல்ல மாதவம் செய்திட வேண்டும் அம்மா என்ற கவிமணியின் முத்தான மொழிக்கேற்ப மாதவம் செய்து இம்மண்ணில் அவதரித்துள்ள நான் க.மேகாஸ்ரீ, 3ஆம் வகுப்பு, பாலா மெட்ரிகுலேஷன் மேல்நிலைப்பள்ளி, வெள்ளகோவில், திருப்பூர் மாவட்டம். நிமிர்ந்த நன்னடை, நேர்கொண்ட பார்வையும், நிலத்தில் யாருக்கும் அஞ்சாத நெறிகளும், திமிர்ந்த ஞானச் செருக்கும் இருப்பதால் செம்மை மாதர் திரும்புவதில்லையாம் என்றார் மீசை கவிஞர் பாரதியார். அத்தகைய பாரதி கண்ட புதுமை பெண்ணாக உங்கள் முன் நிற்பதில் பெருமை கொள்கிறேன். நான் வீழ்வேன் என்று நினைத்தாயோ என்ற பாரதியாரின் கம்பீரமான கூற்றுப்படி நாம் வாழ்ந்து காட்ட வேண்டும். பதுமை பெண்களாக அல்ல, புதுமை பெண்களாக. நான் மேலே குறிப்பிட்டுள்ள அத்தனை கூற்றுகளுக்கும் சொந்தக்காரர்கள் ஆண் கவிஞர்கள் மட்டுமே. இது போதாதா பெண்கள் எவ்வளவு மதிப்புமிக்கவர்கள் என்பதற்கான சான்று? அடுப்பூதும் பெண்களுக்கு படிப்பதற்கு என்று யாரோ சொன்னார்கள் அன்று. அதெல்லாம் பழைய மொழி. பட்டங்கள் ஆள்வதும் சட்டங்கள் செய்வதும் பார்நில் பெண்கள் நடத்த வந்தோம் என்பது இந்த புதுமை பெண்ணின் புதிய மொழி. ஏட்டையும் பெண்கள் தொடுவது தீமை என்பதெல்லாம் போய் நாங்கள் ஏரோப்ளைனும் ஓட்டுவோம் என்று உலா வந்து கொண்டிருக்கிறோம் புதுமை பெண்களாக. முன்பெல்லாம் பெண் சிசு கொலை நடந்து கொண்டிருந்தது. ஆனால் இப்பொழுது பெண் குழந்தை பிறந்தால் கொண்டாடுகிறார்கள். உனக்கு பொம்பளை புள்ள பிறந்திருக்கா என்று கேலி தோரணையில் பேசுவர்கள் எல்லாம் என்று உனக்கு பெண் பிள்ளை பிறந்திருக்கா என்று மாடுலேஷனை மாற்றி பேசும் அளவிற்கு நாம் முன்னேறிக் கொண்டிருக்கிறோம். புதுமை பெண்களாக. பெண்கள் யாரும் வெற்று காகிதம் அல்ல, பெண்கள் அனைவரும் வெற்றி சின்னங்கள். ஆண்களை மட்டுமே சிங்கம் புலி என்று வர்ணித்த காலமெல்லாம் போய் சிங்கப்பெண்ணே உன்னால் முடியாது என்று ஊரே சொல்லும் நம்பாதே, நெஞ்சில் வலிமை கொண்டு ஏறு, உன்னை பெண் என்று கேலி செய்த கூட்டம் ஒரு நாள் உன்னை வணங்கிடும், உயர்ந்து நில் என்று பாடல் எழுதும் அளவிற்கு நாம் பவனி வந்து கொண்டிருக்கிறோம் புதுமை பெண்களாக. அச்சமில்லை அச்சமில்லை அச்சம் என்பதில்லையே, உச்சி மீது வானிலிருந்து வீழுகின்ற போதிலும் அச்சமில்லை அச்சமில்லை அச்சம் என்பதில்லையே. அப்படி அச்சமே இல்லாமல் தான் இத்துணை முனைவர்கள் பேராசிரியர் கலந்து கொள்ளும் இப்போட்டியில் 3ஆம் வகுப்பு படிக்கும் நானும் கலந்து கொண்டேன் புதுமை பெண்காக. இந்தியாவை ஆண்ட இந்திரா காந்தி, பாகிஸ்தானை ஆண்ட பெனாசிர் பூட்டோ, இலங்கையை ஆண்ட பண்டார நாயக்கா, பங்களாதேஷை ஆண்ட பேகம் கலிதா, இத்தமிழ் திருநாட்டை ஆண்ட செல்வி ஜெயலலிதா அவர்கள் வரிசையில் மேகாஸ்ரீ என்னும் புதுமை பெண்ணும் இடம் பெறுவாள் என்று நம்பிக்கையுடன் விடைபெறுகிறேன். உங்கள் ஆசீர்வாதங்களுடன். நன்றி, வணக்கம்.